தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி பிரதமர் மோடி பீகார்ல பேசியிருக்காரு. இங்க தமிழ்நாட்டில் வட மாநிலத்தவர்களுக்கு பாதுகாப்பு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி அவங்க கிட்டே கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க. எந்த ஊர்?
बिहार।
எத்தனை வருஷமா இங்க இருக்கீங்க ஒர்க் பண்ணிட்டு?
10 வருஷம். 10.
10 வருஷமாவா? இதே பிஸ்னஸ்?
இதே பிஸ்னஸ்.
ஓகே. இங்க தமிழ்நாட்டில் உங்களுக்கு இந்த 10 வருஷமா ஏதாச்சும் ப்ராப்ளம்ஸ் வந்திருக்கா?
ப்ராப்ளம் இல்லை.
ப்ராப்ளம்
ப்ராப்ளம்.
தமிழ்நாடு சேஃபா இருக்கா இல்லையா?
சேஃப்.
10 இயர் ஆகுது சென்னை வந்து.
10 இயர். இங்க எப்படி தமிழ்நாட்டில் உங்களுக்கு சேஃப் இருக்கா?
ரொம்ப சேஃபாக இருக்குது. Very protective Tamil Nadu government, very good. ரொம்ப சேஃப்டியாக இருக்குது, நல்லா இருக்குது.
இல்லை, இங்க இருக்க தமிழ் ஆட்கள் எல்லாமே வந்து உங்களை போட்டு அடிக்கிறாங்க, மிரட்டுறாங்க அப்படின்லாம் சொல்றாங்களே ஒரு சிலர்.
இல்லை இல்லை, நம்ம ஏரியாவில் சவுகார்பேட்டில் இந்த மாதிரி இல்லை, ஃபுல்லாக நல்லா சேஃபாக இருக்கும். எல்லாம் சேர்ந்து நல்ல பாண்ட் இருக்குது எல்லா கூட. தமிழ் பீப்புள்ஸ், ஹிந்தி பீப்புள்ஸ் நல்ல காம்பினேஷன், நல்ல கம்பைன் இருக்குது, நல்ல காம்பினேஷன், நல்ல பாண்ட் இருக்குது இங்கே.
இங்க
ஸோ யா, சூப்பராக இருக்குது.
இவர் பிரதமர் மோடி இருக்கார்ல, அவர் சொல்றாரு தமிழ்நாட்டுல வந்து உங்களுக்கெல்லாம் சேஃப்டியே இல்லை அப்படின்னு சொல்றாரு.
ஆமாம். இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை. அது வந்து அந்த மாதிரி ஒன்றும் இல்லை. நல்லா சேஃப்டியாக இருக்குது, ப்ரொடக்டிவாக இருக்குது, சப்போர்ட்டிவ் இருக்குது Tamil Nadu CM, Tamil Nadu government. So everything is good.
அத 15 வருஷம் ஆயிடுச்சு பாய்.
15 வருஷம்.
ஆமா.
ஓகே. இங்க தமிழ்நாட்டுல உனக்கு சேஃப் இருக்கா?
நல்லா இருக்குத ஊர் தான் பையா. தமிழ்நாடு நல்லா இருக்க ஊர் தான் பையா. நல்ல ஸ்டேட் இருக்கே பையா. ஒண்ணுமே ஆகாதா, ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. எல்லா ஆளுக்கும் சேஃப் இருக்கே பையா. ஓகேவா? நல்ல ஊர் தான் தமிழ்நாடு தான், நல்ல ஸ்டேட் தான் பை.
ஓகே.
ஆமா.
இங்க வந்து உங்களை எல்லாம் அடிக்கிறாங்க, மிரட்டுறாங்கன்னு சொல்றாங்களே, அந்த மாதிரிலாம் ஏதாச்சும் இருக்கா?
இல்ல இல்ல, எந்த மாதிரி ஒண்ணுமே இல்லை பையா. எல்லா சேஃப் தான் பையா. ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே பிரச்சனை இல்லை பையா. ஓகேவா? நான் இங்க 15 வருஷம் ஆயிடுச்சு பையா. ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. நல்ல ஊர் தான் பையா. ஓகேவா? நல்ல தமிழ்நாடு தான் பையா.
நல்லா.
ஒன்றுமே இல்லை மேடம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நல்லாமே இருக்கோங்க. இங்கே நம்மள ஏரியா தான், எந்த ஏரியாவில் பக்கத்தில் வீட்டு இருக்கோம். இங்கே எல்லாமே ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி இருக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது.
இங்க ஏதாச்சும் இஷ்யூஸ் உங்களுக்கு இருக்கா?
அது சார்.
இங்க ஏதாச்சும் பிரச்சனை ஏதாச்சும் உங்களுக்கு இருக்கா?
ஒன்றும் பிரச்சனை இல்லை ப்ரோ.
இல்ல, இந்த தமிழ் மக்கள்லாம் வந்து உங்களை எல்லாம் அடிக்கிறாங்க, மிரட்டுறாங்க அப்படின்லாம் சொல்றாங்கல்ல.
அந்த மாதிரி எந்த சைட் எந்த ஏரியாவில் இல்லை. பட் நம்ம ஏரியா எந்த பக்கம் இந்த சைடில் இதே ஏரியாலே கிடையாது. அது மாதிரி எல்லாமே ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி இருக்கவங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ம் ம் ஓகே.
நைட்டில் 12 மணி தான் போகிறாங்க, ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இந்த சைட்லேயே நம்ம ஏரியா ரொம்ப சேஃப்டி இருக்கும்.
இப்ப மோடி சொல்றாரு இங்க வந்து உங்களுக்கு எல்லாம் பாதுகாப்பு இல்ல அப்படின்றாரு.
அதான் அந்த மாதிரி இல்லை, அது சும்மா சொல்கிறாங்க. நம்மள எந்த சைட்லேயும் இல்லை, வேறு ஏரியாவில் எங்களுக்கு தெரியுதா. பட் இந்த ஏரியா இதே ஏரியாவில் மினிஸ்ட்ரி போஸ் ரோடு, பார்க் டவுன் எந்த ஏரியாவில் எந்த மாதிரி கிடையாது. இல்லை எங்கே பண்ண சூஸ் நம்மளது பிரதர் இங்கே வந்தாங்க ஃபஸ்ட்டு, அதில் கூட நானே வந்தேன் இங்கே, அப்புறம் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, இங்கே செட்டில் ஆயிடுச்சு, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
இல்ல, பிசினஸ் இங்க பண்றது பெஸ்டா இருக்கா உங்களுக்கு, இல்ல அங்க பண்றது பெஸ்டா இருக்கா தமிழ்நாட்டுல?
அல்ல, உங்கள் பெஸ்ட் இருக்கும், எங்கே பெஸ்ட் இருக்கும். பட்டு இங்கே கொஞ்சம் நல்லா சேஃப்டி இருக்கவங்க, நல்லா பிடிச்சிருக்கோம். இங்கே இதில் வந்து இங்கே போடுறாங்க.
எத்தனை வருஷம் ஆகுது இயர்?
5 வயசு, 5 வயசு இங்கே இருக்கு.
5 வயசுல இருந்தா?
ஆமாம், இங்கே 5 வயசு இங்கே இருக்கு. சேல்ஸ் பண்ணுறா இங்கே. இது சால் pant no girls everything also supers.
Okay
மா சூப்பர், அண்ணா super, only drink boy no supers.
Okay okay. இங்க தமிழ்நாட்டுல சேஃப் இருக்கா உங்களுக்கு?
Yes, no problem, no சாப்பாடு problem, no காசு problem, no sales problem. Super sales, super சாப்பாடு, சூப்பர் காசு, எல்லாமே சூப்பர்.
ஓகே.
सबका आदत एक एकदम अच्छा है, कोई भी बुरा नहीं है। Everything also good, no all one one man में no good no bad, everything also good. Fighting only shop, no this side stop. सामने मेरे रिंग no police sir problem, light problem, only this problem है। Very everything also finish super.
யாரும் உங்களை மிரட்டுறதெல்லாம் இல்லை இங்க?
No no, 5 வயசு இருக்கு, சூப்பர் லைஃப், நோ ப்ராப்ளம்.
தமிழ்நாட்டுல பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றாங்களே, தமிழ்நாட்டுல பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றாங்களே உங்களுக்குலாம்?
அது மீன்ஸ்
பாதுகாப்பு, சேஃப், சேஃப்டியா இருக்கா?
சேஃப்டியாக இருக்கு. ஓகே தான்.
எதை வச்சு சொல்றீங்க சேஃபா இருக்கு?
இப்போ யாருமே டிஸ்டர்ப் பண்ண மாட்டார்.
உங்களை அடிக்கிறாங்க, திட்டுறாங்க, இதெல்லாம் பண்ணது எதுவும் பண்ண மோடி சொல்றாரு தமிழ்நாட்டுல வந்து உங்களுக்குலாம் பாதுகாப்பு இல்லை.
ஓகே ஓகே, இல்லை இல்லை, ஓகே
யூபியில எப்படி இருக்கு?
ஓகே தான். அந்த அங்கே இதுவுமே சேம். நீ எப்படி இருக்கீங்களா அந்த மாதிரி ஆள் இருக்கும். நீ டென்ஷனில் பேசுனா அவர் தான் டென்ஷனில் பேசுவார். நீ கரெக்டாக இருப்பீங்கன்னா அவர் தான் கரெக்டாக தான் பேசுவார். இதான் ஓகே. சப்போஸ் ஊரில் எப்படி இருக்கு, இன்னைக்கு சாப்பிட்டு நான் காசு நாளைக்கு தரேன் அந்த மாதிரி. இங்கே சாப்பிட்டா அந்த மாதிரி இல்லை. நீ சாப்பிட்டீங்களா காசு கொடுத்தாச்சு. நம்ம ஊரில் எப்படி நான் பக்கத்து வீடு பக்கத்து வீடு தானே இருக்கு. அவர் எப்படி கேட்பாருன்னா இன்னைக்கு சாப்பிட்டாச்சு அப்புறம் காசு நாளைக்கு கொடுப்பாரு அந்த மாதிரி.
சேஃபா இருக்கா இல்லையா?
ஆ, நல்லா தான் இருக்கு தமிழ்நாடு.
நீங்க எந்த ஊரு?
நான் ராஜஸ்தான்.
ராஜஸ்தான். ஓகே. இங்க தமிழ்நாட்டுல வந்து தமிழ் மக்கள் வந்து உங்ககிட்ட சண்டை போடுறாங்க, பிரச்சனை பண்றாங்க அப்படின்லாம் சொல்றாங்களே, அதெல்லாம் எப்படி?
அந்த மாதிரி என்கிட்ட எதுவும் சண்டை போடல, இது வரைக்கும் யாரும் போடல.
புரியல. இது வரைக்கும் யாராச்சும் சண்டை போட்டிருக்காங்களா?
இல்லை இல்லை, பிஸ்னஸ்னால் இங்கே தமிழ்நாடுல நல்லா இருக்கு. இது வரைக்கும் சண்டை நடந்தது இல்லை என்கிட்ட. இது நமக்கு தெரியாது.
இது வரைக்கும் யாரும் சண்டை போட்டது இல்லை.
போட்டது.
சேஃபாக இருக்கு சார்.
சேஃபா இருக்கு. இங்க எந்த ஊர் நீங்க?
ராஜஸ்தானில்.
ராஜஸ்தான். ஓகே, ராஜஸ்தான் பெஸ்டா தமிழ்நாடு பெஸ்டா பிஸ்னஸ்ல?
இல்லை, தமிழ்நாடு தான், தமிழ்நாடு தான்.
தமிழ்நாடு. இங்க வந்து நீ உங்களெல்லாம் வந்து அடிக்கிறாங்க, மிரட்டுறாங்க, உங்களுக்கு சேஃப்டி இல்லை அப்படின்னு சொல்றாங்களே, இதை எப்படி பாக்குறீங்க?
இது தெரியும் சார், நம்மளுக்கு தெரியும்.
இல்லை, உங்களுக்குலாம் சேஃப்டி இல்லைன்னு சொல்றாங்கல்ல இங்க தமிழ்நாட்டுல.
சேஃப்டி தான் இருக்கு சார், சேஃப்டி தான் இருக்கு.
ஆ, சேஃப்டியா தான் இருக்கா உங்களுக்கு?
தமிழ்நாடு சேஃபாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க.
ஆ, இல்லை, உங்களெல்லாம் மிரட்டுறாங்க, அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கிடையாது. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கரெக்டாக தான் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் அங்கே பண்ணுறாங்க, நிறைய பேர் இங்கே பண்ணுறாங்க. எல்லாருக்குமே ஒரு ஒரு ஊருக்கு செட் ஆகுது, வேறு ஒன்றும் இல்லை. அங்கே கூட பிஸ்னஸ் இருக்குது, இங்கே கூட இருக்குது பிஸ்னஸ். பிஸ்னஸ் பற்றி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இங்கே கூட ஓடுது, அங்கே கூட ஓடுது. ஆனால் நிறைய பேர் வந்து மார்வாடி இங்கே தான் இருக்காங்க, அவ்வளோதான்.
இவர் மோடி சொல்லியிருக்காரு.
இல்லை, சேஃபு தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சேஃபு தான்.
இல்லை, அது व्यापार में टेंशन प्रॉब्लम कुछ नहीं, व्यापार बेस्ट करो, रूम पे जाओ।
ஓகே, சரி, ஓகே. பீகார்ல பிஸ்னஸ் பண்ணாம ஏன் இங்க வந்து பிஸ்னஸ் பண்றீங்க?
बिहार में भी बिजनेस बना रे कमी दा सेल्स बना दे, कंपनी वम्पनी कमी दा तो सेल्स बना कमी இருக்கும். இது எங்கே நல்லா இருக்கும் கம்பெனி ஐட்டமா ஜாஸ்தி பப்ளிக் எங்கே இருக்கும், சேல்ஸ் பண்ணால் நல்லா இருக்கும்.
இங்க ஓகே.
13-14 இயர்ஸ் ஆயிடுச்சு.
13 வருஷம்,
8 வருஷம் ஆயிடுச்சு.
8 வருஷம் ஆகுதா?
ஆ,
ஓகே. இங்க உங்களுக்கு சேஃபா இருக்கா?
சேஃபாக இருக்கு, ப்ராப்ளம் இல்லை, நோ ப்ராப்ளம்.
ப்ராப்ளம்? No problem. Tamilnadu சேஃபா இருக்கா?
சேஃப் இருக்கு.
எப்படி சேஃபா இருக்கு?
இல்லை இல்லை, நல்லா இருக்கும், ஆளுகெல்லாம் நல்லா இருக்கும், பிரச்சனை இல்லை எனக்கு, நல்லா இருக்கும்.
அங்க பிஸ்னஸ் பண்றது பெஸ்ட்டா, இங்க பிஸ்னஸ் பண்றது பெஸ்ட்டா? தமிழ்நாடு
இங்கே தான் பெஸ்ட்டு.
என்ன பெஸ்ட்?
இந்த வியாபாரம் ஜாஸ்தி வருது இந்த.
तमिलनाडु में कोई भी दिक्कत नहीं, हिंदू मुस्लिम एकता।
Tamil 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 லைட்டா லைட்
தமிழ் இல்லை भैया, தமிழ் தெரியல भैया, கொஞ்சம் லைட் भी இல்லை भैया।
பாய், ஒன்லி தமிழ்நாடு. தமிழ்நாடு சேஃபா இருக்கா இல்லையா?
தமிழ்நாடு எல்லாமே சேஃப் இருக்கு சார். ஆ, இங்கே 3-4 வருஷம்.
3-4 வருஷமா.
ஆமாம்,
3-4 வருஷமா எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லையா?
ப்ராப்ளம் இல்லை ஒன்று.
இங்க ரோட்ல கடை போடுறீங்க, யாரும் வந்து அடிக்கிறது திட்டுறது?
பரவாயில்ல, எல்லா மெம்பருக்கும் தெரியல. இங்கே சேல்ஸ் பண்ணா டெய்லி டெய்லி சுடிதார் சேல்ஸ்.